Plot for sale. Madurai அச்சம்பத்தில் plot விலைக்கு இருக்குது. இது அன்னை பாரத் ஜெய பாரத் கட்டின வீடுக. இதில் வந்து பாப்பு சுந்தரம் நகர். இதில் பிளாட்டு ரெண்டாம் நம்பர் பிளாட்டு தெற்க பார்த்து ரெண்டு மூணு நாலு எல்லாமே வந்து போரோடு இருக்குது. இந்த போரும் போரோடு இருக்குது, இதுவும் போரோடு இருக்குது. பிளாட்டில் எல்லாமே போர் போட்டே வச்சுருக்குறாங்க. சுற்றி வீடு இருக்குது. இபி த்ரீ ஃபேஸ்லேருந்து எல்லாமே இருக்குது, எடுத்துக்கலாம். உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் இது களிமண் வந்து போகாது. ஏன்னா இது எல்லாமே ஃபுல்லாக ரெட் சாயில். மேக்ஸிமம் வந்து சிக்ஸ் ஃபீட்டுக்கு மேலே தோண்ட முடியாது, எல்லாமே பாறை வந்துடும். அதனால் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஏற்ற இடம். வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சாயிலில் கட்டலாம். கிளே சாயில் போகாமல் ரெட் சாயிலில் கட்டலாம். மேக்ஸிமம் சிக்ஸ் ஃபீட்டு தான் போகும், அது கீழே போகாது. யாரும் பிளாட்டு வேணும்னு கேட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இது சென்டு வந்து நமக்கு மூன்றரை சென்டு நாலு சென்டு இந்த மாதிரி வரும். அதாவது ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு நாற்பதுக்கு நீளம் வந்து முப்பது முப்பத்தஞ்சு இந்த மாதிரி வரும். இன்கேஸ் வேணும்னா முப்பதுக்கு முப்பத்தஞ்சு எடுத்துக்கலாம். அதில் நாற்பதுக்கு முப்பத்தஞ்சு எடுத்துக்கலாம். எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். ஒரு நாற்பதுக்கு முப்பத்தஞ்சு எடுத்து ரெண்டு பேர் வீடு கட்டினா கட்டிக்கலாம். அண்ணன் தம்பி சேர்ந்து கட்டுறாங்கன்னா கட்டிக்கலாம். சரியா? யாருனாலும் கூப்பிடுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு தான். யாராலும் கூப்பிடுங்க.